லைக் போடணுமா வீடியோவுக்கு, இல்லைன்னா கோச்சிப்பானா ஜீவா, அதனால கோச்சிக்கிட்டான்.
சரில, நான் இங்கே தான் தூண்டி போடுவேன் சின்ன வயசில். இங்கே ஃபுல்லாக தூண்டி போட்டு சென்னல் மீன் நிறையா மாட்டோம். எவ்வளோ கொக்கு இருக்குன்னு சின்ன வயசில் ஃபுல்லாக இங்கே தான் டிராக்டரில் ஓடும்போது உக்காந்துக்கிட்டு கவுண்டி வச்சு வச்சு எல்லாத்தையும் அடிப்போம். பூனை குட்டி போட்டிருக்கு. நல்லா பார்த்தா தூக்கிட்டு வர சொல்லுவாங்க. இல்லை எங்கே கிடக்குறாங்க பாருங்க. மணி இங்கே 7:30 ஆயிடுச்சுங்க. ஆர்கெஸ்ட்ரா நடக்குது ஊரில், எதுவும் பார்க்க முடியல. ஆர்கெஸ்ட்ரா பார்க்குற நிலமையில நம்ம இருக்கோம். நம்ம இருக்கிறதுக்கு நம்ம வாங்கிட்டு வந்து விட்டோம்ல, போன டைம் கோழி வாங்கிட்டு வந்து விட்டோம்ல சந்தையிலன்னு சொன்னேன் பாருங்க. இப்போ எவ்வளோ கொஞ்சோண்டு அடிக்க வேண்டியது இருக்குது. அந்த கேப்பில் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தூண்டி போட்டிருக்கேன். வெயில் தாங்க முடியலங்க, நாளாயும்.
இதுக்கு பேரு
வீட்டு ஷாப்பிங் எதை நம்மளால் முடிஞ்சதை வாங்கினா அது shopping vlog. எல்லோரும் shopping vlog போகிறாங்க, நானும். ஹே ஃபேமிலி, குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஊருக்கு நான் மட்டும் தனியாக ஊருக்கு கிளம்பணுங்க. ஏன்னா எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து கேட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கே எல்லாமே ரேட் ரொம்ப ஹெவியாக இருக்குது. நம்ம வீட்டில் ஒரு பழைய கேட்டு கிடக்கு. இப்போ அதை போயிட்டு பார்க்கணும். அதை பார்த்து அது செட் ஆச்சுன்னா எடுத்துகிட்டு வரணும். அதுக்காக கிளம்பிட்டுருக்கேன். அப்படியே தாத்தாவையும் போகிற வழியில கொண்டு ஊரில் விட்டு வரணும்.
நான் கோச்சிக்கிறானோ அதுக்கு நான் கோச்சிட்டு அங்கே நிற்கிறாரு.
ஏன் சிவானி கோச்சிக்கிட்டேன்?
ஏங்க சார் சொல்லிடுங்க.
எங்க அக்கா என்னமோ சொன்னா, என்னடா சொன்னா?
இவங்க இப்போ தான் சாப்பிட்டு முடித்தாங்க.
என்னது? லைக் போடணுமா வீடியோவுக்கு, இல்லைன்னா கோச்சிப்பானா ஜீவா, அதனால கோச்சிக்கிட்டான்.
சரி, லைக் போட்டுருவாங்க விடு.
சரி பேசு, சும்மா சொல்றான், லைக் போடுவா.
பின்னாடி வந்து குழி, அந்த பாத்ரூமுக்கு வந்து குழி நோண்டிட்டு இருக்கிறாங்க. படுத்து நான் கிளம்பணும் இப்போ நேரத்துக்கு.
ஏப்பா சீட்டு, அந்த சீட்டு அவனுக்கு போட போகிறான்.
அதுதான்.
நான் என்ன பண்ண போகிறேன்? நீ தான் வந்து என்ன பண்ண போகிற?
ஆமாம்
எடுத்து கொடுக்க போறியா? நீ நான் தான் எடுத்து கொடுக்க போகிறேன்னா அவனை இஷ்டத்துக்கு அவனுக்கு போட்டுருவான்.
ஆமாம் ஆமாம்.
பேசின சம்பளத்தை கொடுக்க போகிறேன்.
அதுக்கு எதுக்கு நம்ம போய் வேலையை பார்க்கலாம்.
ஏன் போகிற இரு இருன்னு சொல்லி பார்த்தா இருக்கும்போது போனா போட்டு இருந்தா இருக்கட்டும்.
வாலி
நம்ம என்ன பண்ண?
தாத்தா ஊருக்கு கிளம்பிட்டாருங்க. அப்படியே போகிற வழியில அவனை கொண்டு விட்டு நானும் ஜீவிச்சு போனேங்க. ஒன்றும் உடம்பு சரியில்லை.
ஜாமான்லாம் வாங்கணும்.
ஜாமான் வாங்கணும், ஷெட்டு போடுறதுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு நானும் பெண்ணாடம் போகிறேன். அதான் சொன்னேனே இந்த கேட்லாம் பார்க்கலான்னு. அது அப்படியே போகிற வழியில வீடியோ போடுறேன். அவங்க நகை அடகு வைக்க போயிருக்காங்க. நான் வெளியில் நின்றுட்டுருக்கேன். வச்சுட்டு வந்தால் தான் தெரியும் என்னென்னு. அப்படியே வந்தோடனே போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு போக வேண்டியதாங்க. அப்போ டைல்ஸ் வந்து எடுக்க போனாங்க. டைல்ஸ் பார்த்துட்ருக்காங்க. அது எதுக்குன்னு தெரில. உள்ளே ஏதோ பாத்ரூமில் டைல்ஸ் போடணும் அப்படிங்கிறாங்க. டைல்ஸ் வாங்க உட்காந்துருக்காங்க சேத்தியா தப்புக்கிட்ட. அவங்க இன்னும் ஒரு முடிவுக்கு வரவே இல்லை.
அது எப்படி ஆச்சு?
அது அப்போ அதை என்னத்தை வாங்குறது ஏதை வாங்குறதுன்னு புலம்பிட்டு நிற்கிறாங்க. எனக்கு வேறு ஒன்றும் ஜுரம் அடிக்குது. அப்படியே உக்காந்துட்டேன் ஒரு இடத்துல. சிவனேன்னு தாத்தா பாவம் பாருங்க, அவர் வெறுத்து போய் நிற்கிறாரு, ஒன்றும் சொல்ல முடியாத அளவுக்கு. போயிட்டு பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சுங்க.
பர்ச்சேஸ் வாங்கிட்டு
பர்ச்சேஸ் இல்லை, இந்த ஜாமான் இங்கே கிடக்கிற ஜாமான் இருங்க காட்டுறேன். கிடக்கிற இந்த ஜாமான், இந்த பைப்பு, இந்த மூட்டை, இந்த 3 சீட்டு, அந்த 2 பைப்பு, இதெல்லாம் சேர்த்து
எவ்வளோ?
கிட்டத்தட்ட 10,000 ரூபா, 10,500 ரூபா ஆயிடுச்சு. அரிசியை சேர்த்தா 11,500 வந்துருச்சு. 12,000 ரூபாலாம் ஆகல. பெட்ரோலுக்கு ஒரு 100 ரூபா பெட்ரோல் போட்டிருக்காங்க, அதுதான் இப்போ செலவு. இதுக்கப்புறம் லேபர் இருக்குது, இன்னும் நிறைய வேலை இருக்குது. இதுதான் இந்த நம்ம shopping vlog, வேறு ஒன்றும் இல்லைங்க.
ஷாப்பிங் இதுக்கு பேரு
வீட்டு ஷாப்பிங். ஏதோ நம்மளால் முடிஞ்சதை வாங்கினா அது shopping vlog. எல்லோரும் shopping vlog போடுறாங்க, நானும் vlog போடுறேன். நான் வாங்கலை, எங்கள் மாமியார் வாங்கினாங்க. ஊருக்கு கிளம்ப போகிறாங்க. எங்கள் மாமியார் வந்து ஒரு கதை சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரிய கிரகணம் ஏன் வருதுன்னா, சூரியனை பாம்பு போய் பிடிக்குதா?
ஆமா, அது அப்படியே சொல்றாங்க.
சூரியன் இருக்கிற அதோட அளவுக்கு பாம்பு போய் சூரியனை பிடிக்குதா, அவ்வளோ பெரிய சூடான ஒரு இடத்த. அதனால சூரிய கிரகணம் வருதுன்றாங்க. யாராவது பிரெக்னென்ட் லேடிஸ்ங்கன்னா எதுவுமே பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் வீடியோ போட போகிறது 3 மணிக்கு தான் போட போகிறேன். அதனால யூஸ் இல்லை நான் சொல்லி. எங்கள் மாமியார் சொல்கிறாங்க, இது உண்மை என்ன நீங்கள் சொல்லுங்கள் கதை.
2:20க்கு தாங்க ஸ்டார்ட்.
2:20 தான் ஸ்டார்ட் ஆகுதான். அத்தை வீட்டுக்கு வந்தாங்க எங்கள் அப்பாவை பார்க்கலான்ட்டு. எங்கேயோ வெளியில் போயிருக்காரு, உக்காந்துருக்கேன். பூனை குட்டி போட்டிருக்கு. நல்லா பார்த்தா தூக்கிட்டு வர சொல்லுவா. இல்லை எங்கே இங்கே கிடக்குறாங்க பாருங்கள். 1 2 3 தான் 4 குட்டி இருக்குது.
எங்கள் அக்கா பசங்களை எங்கள் அப்பா பார்த்துக்கிறாருங்க. அவர் இங்கேயே தான் இருக்கார். இப்போலாம் அங்கே போகிறதில்ல, போனால் அடிக்கடி சண்டை ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஃபேமிலி ப்ராப்ளம் ஆகுதுன்னு இங்கே வந்து அவர் அப்படியே பார்த்துட்டு இங்கேயே இருந்துடுறாருங்க. எங்கள் அக்கா பையன் புகழ், பொண்ணு, அப்புறம் இன்னும் ராஜா மாமாங்கிற பையன், அவங்க 3 பேரும் இவர் தான் பார்த்துக்கிறாரு. அவர் அப்படியே இப்போ நான் கூப்பிட்டு கிளம்பணும். அவருக்கு ஒரு பிரச்சனை, அதுக்காக பணம் ரெடி பண்ணுறதுக்கு போகிறோம். அப்புறம் மாமியார் கேட் எடுத்துகிட்டு வரணும்.
மணி இங்கே 7:30 ஆயிடுச்சுங்க. ஆர்கெஸ்ட்ரா நடக்குது ஊரில், எதுவும் பார்க்க முடியல. ஆர்கெஸ்ட்ரா பார்க்குற நிலைமையில நம்ம இருக்கோம். நம்ம இருக்கிறதுக்கு இப்போ இதெல்லாம் தேவையா? நம்ம ஊரை பக்கம் கிளம்புவோம்.
மணி 8 ஆயிடுச்சுங்க. வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கேட்டை எடுத்துக்கிட்டு அப்பா முன்னாடி போயிட்டுருக்காரு, நான் பின்னாடியே போயிட்டுருக்கேங்க. இப்போ தான் வந்து வேடப்பர் கோயில் தாண்டுறேன்.
கம்பிக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்கங்க என் ஹஸ்பண்டு. இந்தா வேலைக்கு ஆள் வந்துட்டாங்க.
உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஆள் வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து வேலை செஞ்சு தரேன்.
ஆமாங்க, காண்ற சொல்லு மாமா.
ஏதாவது கான்ட்ராக்ட் ஏதாவது கொடுத்தீங்கன்னா வந்து செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆமாம், வந்து செஞ்சு கொடுக்குறாராங்க. ஏதாவது புது வீடு கீது கட்டுனா. அடியில் எப்படி மாமா காஞ்சதுக்கு அப்புறம் தானா? அந்தாண்ட நிழலா இருக்கு, அந்தாண்ட சந்தில் போட்டுக்காங்கிற.
நயனில் போட்டு பெயிண்ட் அடித்தா எப்படி காயும்?
ஓ ம்
உங்களுக்கு என்னதான் மூளை? வந்ததுலேருந்து பாருங்கள், கையிலே தான் நின்றுட்டு இருக்கேன்.
ஆமாம்.
நான் எங்கண்ணா இங்க
அதுவும் இல்லாமல் எங்கள் தாத்தாவுக்கும் ரொம்ப இங்கேருந்து போனதுலேருந்து ரொம்ப காய்ச்சலுங்க. இவருக்கும் அடிக்கடி காய்ச்சல்.
எனக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கு காய்ச்சல், தாத்தா காய்ச்சல்.
இவருக்கும் காய்ச்சல் வந்துட்டே இருக்கு, என்னன்னு தெரில.
எனக்கும் காய்ச்சல் வந்துட்டே இருக்கு.
ஊர் கிளைமேட்டே கூலியான கிளைமேட்டுங்க.
எனக்கு கொல்லாத்தது.
இந்த ஊரில் இருந்தாலே உடம்பு சரியில்லாமல் தான் போகுது.
ஆமாங்க, செம பண்ணிங்க இங்கெல்லாம்.
ஊட்டி மாதிரி இருக்குது.
ஆமாம்.
வெய்ய நேரத்துக்கு வெய்ய பொழக்குது, பனி நேரத்துக்கு பனி பொழக்குது.
டைமுங்க காலை சாப்பாடே 12 மணிக்கு தான்.
நான் பழம்.
சரிண்ணா. ம்
எக்ஸ்பிளைன் பண்ணு.
ஓ எப்படி நான் ஒன்றும் இல்லை, மேலே ஷெட்டு போடுறதுக்கு பைப் வச்சு காங்கிரீட் போடுறாங்க, தூக்காமல் இருக்கா.
ஆ ஆ ஆ.
2 அடி 2 அடி மட்டும் வச்சு போட சொன்னாங்க.
கீழெல்லாம் கொட்டுது பாதி மண்ணு.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது? தண்ணியாக காசு கொடுத்தேன், சுத்த தண்ணி.
ம்.
ஏ வாங்கிட்டு வந்தாது.
கேட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்கங்க.
இது ரொம்ப துரு பிடிச்சிச்சு. அடித்து அப்படியே ஆல்ட்ரு பண்ணி போட்டு அடித்து போட்டோன்னா ஊருக்கு கிளம்புறேன் நாளைக்கு. அதான் இது எல்லாத்தையும் நம்ம இங்கேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு எல்லாத்தையும் அடிச்சுட்டு இருக்கேன். காலையிலே வாங்கிட்டு வந்தேன் பெயிண்ட் எல்லாம். 1 லிட்டர் வாங்கிட்டு வந்தால் பைப்புக்கு இப்போ எல்லாத்துக்கும் அடிச்சிட்டேன். இப்போ இதுக்கு அடிக்கிறோம்.
அம்மா இங்க பாரு என்ன.
மணி 4 ஆயிடுச்சுங்க. அந்த கேட்டு எல்லாம் பெயிண்ட் அடிச்சு முடிச்சிட்டேன். நான் அடியில் மட்டும் கொஞ்சோண்டு அடிக்க வேண்டியது இருக்குது. அந்த கேப்பில் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தூண்டி போட்டிருக்கேன். வெயில் தாங்க முடியலங்க. 4 3:45 ஆகுது கரெக்டாக. தூண்டி இங்கே போட்டிருக்கேன், இங்கே காட்டுறேன். குட்டி மீன் இல்லை, அதனால் மண்புழுவை கோத்து இங்கே போட்டு வச்சுருக்கேன். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் கொத்தாது. இதை பாருங்க, கொத்துச்சிக்கும். இது ஃபுல்லாக வெறும் வெறா மீன் தான் இருக்குது நிறையா. குள்ளாய் வந்து தூங்குறா, அவளுக்கு இன்னும் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னாலா அப்படியே டிஸ்டர்ப் பண்ணல. அப்புறம் ஊர்லேருந்து கொஞ்சம் செடி எடுத்துகிட்டு வந்தேன் நைட்டு. இந்த சொன்னல உங்கள்கிட்ட அந்த இது ஒரு விஷயம் போகிறேன்னு சப்போட்டா ஒருத்தர் கேட்டார் மிளகு கன்று, அப்புறம் வந்து கொய்யா கன்று எடுத்து வந்திருக்கேன் மாமியார் வீட்டில் வைக்க. எவ்வளோ கொக்கு இருக்குன்னு சின்ன வயசில் ஃபுல்லாக இங்கே தான் டிராக்டரில் ஓடும்போது உக்காந்துக்கிட்டு கவுண்டி வச்சு வச்சு எல்லாத்தையும் அடிப்போம். இப்போலாம் இங்கே யாரும் அடிக்கிறதில்ல, எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. நாரை, கொக்கு, அது இது நண்டு எல்லாமே இருக்கும். நிறையா இருக்குது பார்த்தீங்களா? நான் இங்கே தான் தூண்டி போடுவேன் சின்ன வயசில். இங்கே ஃபுல்லாக தூண்டி போட்டு சென்னல் மீன் நிறையா மாட்டோம். இந்த மரம் ஏறுன்னு சொல்லுவாங்களா ஒரு மீன், அந்த மீன் பிடிப்பேன். குறவை, விரால். இப்போயும் இங்கே அதிகமாக யாரும் தூண்டியும் போடுறதில்ல, எல்லாம் விட்டாச்சு. நான் மட்டும்தான் இன்னும் சுற்றிட்டு இருக்கேன் அப்படியே. அம்மா வந்து செடி பிடுங்க போயிருக்காங்க. நான் சும்மா அங்கே வந்து உட்காந்துருக்கேன், டைம் பாஸ் ஆகலன்ட்டு. அப்படியே பாருங்கள், அந்த கோழியை காட்டுறேன் இருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம வாங்கிட்டு வந்து விட்டோம்ல போன டைம் கோழி வாங்கிட்டு வந்து விட்டோம்ல சந்தையிலன்னு சொன்னேன் பாருங்க. இப்போ எவ்வளோ பெருசு வளர்ந்துச்சு பார்த்தீங்களா கருங்கோழி. இன்னும் முட்டை விட ஆரம்பிக்கல, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இது சின்ன கோழி தானே, இன்னும் நாள் ஆனால் தான் முட்டை விடும். ஆனால் முட்டை விட்டால் விட்டுட்டே இருக்குங்க, நிறுத்தவே நிறுத்தாது. அவ்வளோதாங்க. நைட் டின்னர் வந்து லெமன் சாதம், முட்டை வறுவல் எல்லாம் சாப்பிட்டாச்சு. சரி நைட்டு மண்ணள்ளி போட்டுடலாம், நம்ம நாளைக்கு ஊருக்கு போகலான்னு சொல்லி சொன்னேன். ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க, அம்மா வரல, படுக்க வேண்டியதான் நினைக்கிறாங்க. எனக்கும் ஒரு மாதிரி இருக்குது, ஜுரம் அடிக்கிறதுனால பேராசிட்டமால் டேப்லெட் போட்டோன்னா அப்படியே ஒரு மாதிரி கேராகவே இருக்குது. அப்புறம் போய் படுக்க வேண்டியதுதான். நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் என்ன சேஞ்சஸ் கொண்டு வரணும்.
அதாவது கிரகம் வந்து என்ன அந்த கிரகம் வந்து நேத்து
சூரிய கிரகணம் ஆமாங்க, இருந்தாலும் இந்த வீடியோ இன்றைக்கி தான் போடுறோம், யாரும் தப்பாக எடுத்துக்கணும்.
ஆ 2 நாள் ஆச்சு எடுத்து.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எங்களுக்கே தெரியாது. யதார்த்தமாக இன்ஸ்டா யூஸ் பண்ணும்போது தான் வந்தது.
ஆமா, திடீர்னு தான் தெரிஞ்சுது எங்களுக்கும்.
எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் நல்ல வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறோம். டான்ஸ் வீடியோலாம் போட ட்ரை பண்ணுறேன். Bye family.
பாய்ங்க.